Welcome to Suryakrishna maths. உறவுகளும் சார்புகளும், ஸ்டாண்டர்ட் டென்த், பயிற்சி ஒன்றில் ஒன்று. ஃபர்ஸ்ட் சம். பின் வருவனவற்றிற்கு ஏ பெருக்கல் பி, ஏ பெருக்கல் ஏ மற்றும் பி பெருக்கல் ஏயை காண்க. ஃபர்ஸ்டில் தேர்ட் சம் பார்க்க போகிறோம். ஏ ஈக்குவல், இது வந்து கன அடைப்பு. கன அடைப்புக்குள்ள ஏயினுடைய உறுப்புகள் இருக்கு, எம் என். பி ஈக்குவல், இப்படி ஜீரோ போட்டு மேலே கோடு போட்டால் என்ன அர்த்தம் தெரியுமா? வெற்றுக்கணம். இந்த பியினுடைய உறுப்புகள் ஒன்றுமே இல்லை. இப்போ ஜீரோனா நம்ம என்ன சொல்லுவோம்? ஒன்றும் இல்லைன்னு சொல்லுவோம். அது மாதிரி இந்த கணத்தில் ஜீரோ போட்டு கிராஸ் பண்ணியிருந்தா வெற்றுக்கணம். இது கொடுத்துருக்காங்க. இப்போ முதல்ல நம்ம என்ன பார்க்கணும்? ஏ இன்ட்டு பி பார்க்கணும். ஏ இன்ட்டு பி பார்க்க போகிறோம். அதான் கணக்கில் கேட்டிருக்காங்க. முதல்ல A into B. A into பினா ஏயினுடைய உறுப்பு எம்என் இருக்கு, பியினுடைய உறுப்பு ஜீரோ, வெற்றுக்கணம். அப்போ ஆன்சர் வெற்றுக்கணம். இப்போ நம்ம சாதாரணமாக ஐந்து இன்ட்டு ஜீரோ பெருக்கினா என்ன வரும்? பூஜ்ஜியம் தான். பூஜ்ஜியத்தை எந்த நம்பரால் பெருக்கினாலும் பூஜ்ஜியம் தான் ஆன்சர். அது மாதிரி இந்த கணக்குறியில இந்த ஏயினுடைய கணத்தினுடைய உறுப்புகள் கொடுத்துருக்காங்க. ஏயினுடைய உறுப்பு, பியினுடைய உறுப்பு கொடுக்கல. அதனால ஏ இன்ட்டு பி வந்து ஆன்சர் என்னது? வெற்றுக்கணம். இதுதான் ஆன்சர். அடுத்து A into A, A into A அதை பெருக்கணும். அதை பெருக்கும் பொழுது ஏனுடைய உறுப்புகள் எம் இன்ட்டு என் பெருக்கல், திருப்பி அந்த ஏயினுடைய உறுப்புகளை தான் நம்ம எழுதணும். ஏ இன்ட்டு ஏ தான் கேட்டிருக்காங்க. அப்போ ஏ இன்ட்டு ஏங்கும் போது கன உறுப்பு ஏவும் ஏவும் ரெண்டு தடவை எழுதணும். இப்போ என்ன தெரியுமா செய்யணும்? ஏனுடைய முதல் உறுப்பை எடுத்துட்டு இந்த ரெண்டையும் பெருக்கணும். அடுத்து ரெண்டாவது உறுப்பை எடுத்து ரெண்டையும் பெருக்கணும். இப்போ முதல் உறுப்பை எடுத்து பார்ப்போம். எம் கமா எம், அடுத்து எம் கமா என். இப்போ முதல் உறுப்பு வச்சு ரெண்டையும் பெருக்கிட்டோம். அடுத்து ரெண்டாவது உறுப்பு என் எம், அடுத்து என் கமா என். இப்போ ஏனுடைய உறுப்பு ரெண்டு, இங்கேயே ரெண்டு இருக்கு, இங்கேயே ரெண்டு இருக்கு. ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு. அப்போ நாலு ஜோடி வருதா நம்ம பார்க்கணும். ஆன்சர் செட் பண்ணுறது இப்படி தான். ஏ இன்ட்டு ஏனா ஏயில் ரெண்டு உறுப்பு இருக்கு, பியில் ரெண்டு, ஏயில் ரெண்டு உறுப்பு இருக்கு. அப்போ ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு. அப்போ ஏ இன்ட்டு ஏ முடிஞ்சிருச்சு. அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? பி இன்ட்டு ஏ. பி வந்து என்னது? வெற்றுக்கணம். ஏ வந்து என்னது? எம்என். ஆனா ஆன்சர் என்ன? வெற்றுக்கணத்தால பெருக்கும்போது ஆன்சர் வெற்றுக்கணம். பி இன்ட்டு ஏ வெற்றுக்கணம். இது ஆன்சர்.